ஹாய்ங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து தோசை மாவு இருந்தது. 2-3 டேஸ்க்கு மேலே தோசை மாவு இருந்தால் மேக்ஸிமம் நம்ம வந்து குழிப்பணியாரம் தான் யோசிப்போம். சரின்னு சொல்லிட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு முன்னாடியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே மாவு எடுத்து வச்சிட்டோம். வச்சுட்டு எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வெட்டி வச்சு வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு அதையும் எடுத்து மாவில் கலந்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். கடுகு உளுந்தம் பருப்புலாம் போட்டுருக்கிறதுனால நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் குழிப்பணியாரம் புளிச்ச மாவில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். பட் ஆனால் எனக்கு இப்போயே சாப்பிடணும்னு தோணுச்சு வீட்டில், அதனால செய்ய சொல்லியிருந்தாங்க, அதனால செஞ்சுருந்தேன். பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து கொட்டிக்கலாம். கொஞ்சம் புளிச்ச மாவாக இருந்தால் சீரகம் சேர்த்து நம்ம வந்து வணக்கிட்டு அதை வந்து மாவில் கலந்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வெறும் பணியாரமே சாப்பிட்றலாம். சரின்னு சொல்லிட்டு எப்படியுமே எனக்கு வந்து கொஞ்சம் சைட் டிஷ் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால கடலை சட்னி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலக்கடலையும் வறுத்துட்டு அதை எடுத்துட்டு அதை சட்னி போட்டுட்டு நிலக்கடலை, வரமிளகா, புளி, உப்பு மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு எடுத்திங்கன்னா நிலக்கடலை சட்னியும் ரெடி.